அது மாதிரி விஜய்க்கு கூட்டம் வராங்க, அது கூட்டம் வந்து நாளைக்கு வாக்கா மாறுமா மாறாதாங்கிறது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். அப்போ உலகத்தில் நடக்கிற இவ்வளோ பெரிய சம்பவங்களை பத்தி எதையுமே பேசாம இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தோட நடவடிக்கை பல மோசமான நடவடிக்கைகள் இருக்கு, அதை பத்தியெல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசலையே. ஏதோ வந்தா வந்து சினிமாவில் வசனம் பேசி போற மாதிரி பேசுறதுன்னா வந்து எப்படி இளைஞர்களை ஏத்துக்குவாங்கங்கிறது எங்களுக்கு புரியல.
கூட்டம் மாறுமா மாறாதான்னு ஒரு பெரிய டிபேட் நடந்துட்டு இருக்கு.
இல்லை, திரைப்படத்துல இந்தியா, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் எந்த மூலையில திரைத்துறையில இருக்கிறவங்க போனாலும் பெரிய கூட்டம் வர்றது இயற்கையானது. அது மாதிரி விஜய்க்கு கூட்டம் வராங்க, அது கூட்டம் வந்து நாளைக்கு வாக்கா மாறுமா மாறாதாங்கிறது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். அது மட்டும் இல்லை, அவர் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான கொள்கையும் ஒன்றும் சொல்ல. இப்போ இவ்வளோ பெரிய இன படுகொலையே நடக்குது காசாவில். நாகப்பட்டினத்துக்கு வராரு, மயிலாடுதுறைக்கு வராரு, திருச்சிக்கு வராரு, திருவாரூருக்கு வராரு, ஒரு வார்த்தை அந்த படுகொலை. அப்போ உலகத்தில் நடக்கிற இவ்வளோ பெரிய சம்பவங்களை பற்றி எதையுமே பேசாமல் இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தோட நடவடிக்கை பல மோசமான நடவடிக்கைகள் இருக்கு, அதை பற்றியெல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசலையே. ஏதோ வந்தால் வந்து சினிமாவில் வசனம் பேசி போகிற மாதிரி பேசுறதுனா வந்து எப்படி இளைஞர்களை ஏற்றுக்குவாங்கங்கிறது எங்களுக்கு புரியல. இளைஞர்கள் இன்னைக்கு ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்காங்க. உலக அரசியலை, உள்நாட்டில் இருக்கிற தேசம் தழுவிய பல்வேறு பிரச்சனைகளை, சமூக பிரச்சனை ஆழமாக சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற வந்து இவர் எதையுமே பேசாமல் எனக்கு சவால் விடுற மாதிரி நான் சந்திக்க தயாருங்கிறத மட்டும் பேசிட்டு போனால் எதை சந்திக்க போகிறாரு இவர்? அதனால் அதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களை பொறுத்த வரையில் இந்த கூட்டணி ஆட்சின்னா அதுக்கு ஒரு கோட்பாடோடு இருக்கிற கூட்டணி தான் நாங்கள் விரும்புகிறோம். எந்த கட்சியோட வேணுமானாலும் காங்கிரஸ் கட்சியோடெல்லாம் சேர்ந்து நாங்கள் கூட்டணி அமைக்கிற அரசாங்கத்தை எங்கேயும் இந்தியாவில் நாங்கள் அமைக்க முடியாது. அவங்களுக்கு யாரோட வேணாலும் கூட்டணி சேருவாங்க. எங்களுக்குடைய கூட்டணி என்கிற போது ஒரு இடதுசாரி ஜனநாயக அணிங்கிற ஒரு கொள்கையை உருவாக்கி அந்த கொள்கையின் அடிப்படையில் ஒரு கூட்டணி என்பது தான் நாங்கள் உரு ஆட்சி என்கிற அடிப்படையில் தான் நாங்கள் விரும்புகிறோம். அதுதான் கேரளாவில், மேற்கு வங்காளத்தில், திரிபுராவில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அணி உருவாகிற காலம் வெகு பின்னாடி வரும். இப்போ இருக்கிற கூட்டணி ஆட்சி என்பதை நாங்கள் ஏற்கலை.